அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 272 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 125 12. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 512 நோட் பண்ணிக்கிறோம். 512. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 119. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 119 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 119 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 323 68. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 368 நோட் பண்ணிக்கிறோம். 368. அடுத்து பார்த்தீங்கன்னா 140 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 380 80. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 080 நோட் பண்ணிக்கிறோம். 080. அடுத்து பார்த்தீங்கன்னா 124 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 124 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 337 28. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 728 நோட் பண்ணிக்கிறோம். 728. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 766. ஏழாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. 766 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 766 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 208 352. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 561. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 561 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 182 592. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 592 நோட் பண்ணிக்கிறோம். 592. அடுத்து பார்த்தீங்கன்னா 007 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 190 4. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 904 நோட் பண்ணிக்கிறோம். 904. ஒன்பதாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 492. நாலாம் நம்பர் ஏ புள்ளியும் ஒன்பதாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. 492 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 492 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 133 824. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 824 நோட் பண்ணிக்கிறோம். 824. நாலாம் நம்பர் அடுத்த நம்பர் பாஸ் இருக்குது 046. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 046 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 125 12. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 512 நோட் பண்ணிக்கிறோம். 512. ரெண்டாம் நம்பர் அடுத்த மணி நம்மளை பாஸ் இருக்குது 278. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 278 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 278 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 756 16. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 616 நோட் பண்ணிக்கிறோம். 616. அடுத்து பார்த்தீங்கன்னா 280 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 280 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 761 60. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. ஆறாம் நம்பர் அடுத்த மணி நம்மளை பாஸ் இருக்குது 696. ஆறாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. 696 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 696 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 189 312. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 312 நோட் பண்ணிக்கிறோம். 312. அடுத்தது 706 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 706 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 192 032. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 032 நோட் பண்ணிக்கிறோம். 032. அடுத்து பார்த்தீங்கன்னா 817 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 817 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 222 224. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 224 நோட் பண்ணிக்கிறோம். 224. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 440. நாலாம் நம்பர் ஏ புள்ளியும் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. 440 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 440 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 119 680. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 680 நோட் பண்ணிக்கிறோம். 680. அடுத்து பார்த்தீங்கன்னா 337 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 337 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 916 64. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 664 நோட் பண்ணிக்கிறோம். 664. அடுத்தது 887 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 887 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 241 264. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 264 நோட் பண்ணிக்கிறோம். 264. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 572. ரெண்டாம் நம்பர் சி போல பாஸ் ஆயிருக்கு. 572 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 572 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 155 584. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 584 நோட் பண்ணிக்கிறோம். 584. நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 455. நாலாம் நம்பர் ஏ புள்ளியும் அஞ்சாம் நம்பர் பி புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. முதல்ல ஏபிசி ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. 455 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 455 பெருக்கல் 272 கால்குலேட் பண்ணோம்னா 123 760. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 760 நோட் பண்ணிக்கிறோம். 760. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 24/7/2025 புள்ளிகள் பெனி சார்ட் பார்க்க போகிறோம். 25ஆம் தேதி, அதாவது Suvarna Keralam SK 13வது எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பென்னி சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் வந்து 15 நாள் ஆச்சு. இன்னொரு மாதத்தில் 14 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி வந்து 13 நாள் ஆச்சு. ரெண்டு நாள் ஆச்சு நம்ம மாதம் 14. எட்டாம் நம்பர் ஏ வந்து 8 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி சி வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து 3 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி வந்து 3 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி வந்து 38 நாள் ஆச்சு. ஒரு மாதம் அனுப்பிட்டுக்குது. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வினிங் கொடுத்துறாங்க. நாலாம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துறாங்க. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சு, நம்ம மாதம் 14 ஆயிரு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 9 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சு மாதம் 14. 9 சி போல் வந்து ஏ போல் வந்து 23 ஆச்சு, 7 நாள் ஒரு மாதம் ஆயிரு. 7 9ஆம் நம்பர் பி போல் வந்து 7 நாள் ஆச்சு, 9 நம்பர் சி போல் 17 ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தோன்னா ஏ போல் 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு மாதம் 14. 0 பார்த்தோன்னா பி போல் 6 நாள் ஆச்சு, 4 ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. இப்போ பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா சி போல் 4 நாள் ஆச்சு. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 3 4ஆம் நம்பர் பி போர்டில் 5ஆம் நம்பர் சி போர்டில் 5ஆம் நம்பர், அதாவது 455 இன்றைக்கான ரிசல்ட். 5ஆம் நம்பர் அதாவது டபுள்ஸில் வந்திருக்கு. இன்றைக்கி பிசி போர்டில் டபுள்ஸில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நிறைய டைம் டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க. 455 5ஆம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கா, 440 4ஆம் நம்பர் டபுள்ஸில், 337 887. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அடுத்தது இங்கே பாருங்கள் 007 0 வந்திருக்கு, 766 6ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு, 119 1ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய டைம் இந்த மாதத்தில் நிறைய டைம் டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராதிருந்த நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா அதாவது 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து ஒரு 19 நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. 5ஆம் நம்பர் சி போர்டில் வந்து ஒரு 18 நாள் கழித்து வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா 20 நாள் ஆக போகிற நிலமையில் இருந்துச்சு. இந்த ரெண்டு நம்பருமே பார்த்தோம்னா இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. அது டபுள்ஸில் சூப்பரான வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பர். ஏன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 3ஆம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், 4ஆம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. இந்த மாதத்தில் மட்டும் டபுள்ஸில் மட்டும் ஏகப்பட்ட டைம் கொடுத்துட்டாங்க. ஒரு குறைஞ்சது இந்த இன்றைக்கி எத்தனாம் தேதி, 24ஆம் தேதி தான். 24ஆம் தேதினா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் பார்த்தோம்னா 20 நாள் ஒரு 15 நாள் வச்சுங்க. 15 நாள் பார்த்தோம்னா டபுள்ஸ்லேயே தான் கொடுத்துருப்பாங்க. ஏபி போர்டில் கொடுப்பாங்க, இல்லைன்னா பிசி போர்டில் கொடுப்பாங்க. இந்த பிசி போர்டில் ஒரு 2 டைம் தான் கொடுத்துருப்பாங்க. ஏபி போர்டில் மட்டும் நிறையா டைம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் தொடர்ச்சியாக கொடுத்துருக்குறாங்க இந்த மாதத்தில் மட்டும் டபுள்ஸில். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வரும் நண்பா. நன்றி நண்பா.